நீ தர்மம் அதர்மம்னு சொல்லிட்டு என்ன மறுபடியும் இந்த லோகத்தில் ஒரு ஜீவனை கட்டி போடக்கூடாது. என்ன புண்ணியம் பாப்போம், நீ உனக்கு சொர்க்கம் தரேன், நீ உன்னை அங்கே அனுப்புகிறேன், நீ உனக்கு ப்ரமோஷன் கொடுக்குறேன், ஆ எனக்கு வேண்டாம் அதெல்லாம். எங்கே நீ அனுப்பிச்சா என்ன கொடுத்தா கூட அல்பமேவ. ஒரு காலத்தில் அதை கொடுக்க கொடுக்குறீங்களே நீங்கள், ஒரு காலத்தில் போகும். ஒரு காலத்தில் அவதாரம் எடுத்துகிட்டு வந்தார்ல, ஒரு காலத்தில் அந்த அவதாரம் கண் காணாமல் போயிடுத்து. ஒரு காலத்தில் உனக்கு சரீரம் வந்துச்சுல்ல, ஒரு காலத்தில் போகும். காலத்துக்கு அப்பாற்பட்டது தானே சத்தியம். அப்படி இல்லையா எதுவுமே? அப்படி ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் பர்மனெண்ட் இது இல்லாமல் இது எப்படி நடக்கிறது? இருக்கு. எங்கே? நான் தான் அந்த எக்ஸிஸ்டன்ஸ், நான் தான் அந்த சத்து, நான் தான் அந்த